அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3 அயோத்தி பருவம், காலம் 6 அமைதி நதி காலம். காலம் மாறுவது போல் நாம் பிரிவையும் சந்திப்பையும் மாறி மாறி அடைந்தாலும் நமக்குள்ளே நிரந்தரமான பிரிவு என்பது இல்லை என அமைச்சன் சுமந்திரன் ராமன் முதலானவர்களிடம் உரைத்தல். பாடல் எண் 657. நமக்கமையும் கடமைக்காய் நம் பிறப்பை ஊனுகிறோம், சுமக்க வரும் காலம் போல் சுழற் பிரிவும் பூணுகிறோம், சமயத்தில் கூடுகிறோம், சற்று விந்தை தோணுதல் போல் எமக்குள்ளே நிரந்தரமாய் இலா பிரிவே காணுகிறோம். இதுவே 657வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நமக்கமையும் கடமைக்காய் நம் பிறப்பை ஊனுகிறோம் என்கிற முதல் வரிக்கான விளக்கம், இந்த உலகத்திலே வாழக்கூடிய உயிர்களாகிய நாம் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நாம் பிறப்பதற்கு முன்பாகவே நம்முடைய பெற்றோரை தேர்வு செய்கிறோம். அவ்வாறு தேர்வு செய்யக்கூடிய நமது பெற்றோர் மூலமாக நம்முடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு நாம் இந்த பூமியிலே பிறப்பினை ஊன்றி நட்டு வைக்கிறோம். செடிகளை நட்டு வைப்பது போல் நாம் நம்முடைய பிறப்பினை நமது பெற்றோர் மூலமாக ஊன்றி வைக்கிறோம். சுமக்க வரும் காலம் போல் சுழற் பிரிவும் பூணுகிறோம். காலம் என்பது நம்மை சுமந்து செல்கிறது. அந்த காலம் பல பருவங்களை கொண்டது. பருவ மாற்றங்கள் கால மாற்றங்களை ஏற்படுத்துவது போல் நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பிரிவு என்பதையும் சந்திப்பு என்பதையும் மாறி மாறி நம்முடைய வாழ்க்கையிலே நண்பர்களையும் உறவினர்களையும் பிரிந்து செல்லுதலும் மீண்டும் சந்தித்தலும் நம்முடைய வாழ்க்கையில் சங்கிலி தொடர்போல் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. சமயத்தில் கூடுகிறோம், சற்று விந்தை தோணுதல் போல். தக்க நேரம் வரும்போது பிரிந்து சென்ற நாம் நம்முடைய நண்பர்களையும் உறவினர்களையும் மீண்டும் சந்தித்து மகிழ்கிறோம். சற்று விந்தை பூணுதல் போல். அவ்வாறு சந்திப்பதும் பிரிவதும் சற்று வியப்பான ஒரு சங்கிலி தொடர்பினை என்று நாம் எண்ணக்கூடிய வகையிலே எமக்குள்ளே நிரந்தரமாய் இலா பிரிவே காணுகிறோம்.
அந்த வினையானது சங்கிலி தொடர்களாக நடந்து கொண்டிருப்பதால் நமக்கிடையே பிரிவு என்பது நிரந்தரமற்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். அவ்வாறாக பிரிவும் சந்திப்புமாகிய அத்தகைய சங்கிலி தொடர் போன்ற வினைகளையே நம்முடைய வாழ்வில் நாம் தொடர்ச்சியாக கண்டு வருகிறோம் என்றான் அமைச்சன் சுமந்திரன். இதுவே 657வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 658வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.